வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 13/4/5126 நாள் 29/7/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். இன்றைய விசேஷத்தை தாங்களுக்கு முதலில் தெரிவித்து விடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கருட பஞ்சமி நாக பஞ்சமி நோன்பு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது ஸ்திரீகளாக, பெண்களாக பிறந்த அனைத்து அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய கருட பஞ்சமி நாகபஞ்சமி நோன்பு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருந்துட்டு தீர்க்க சுமங்கலியாக இருந்துட்டு நோய் நொடி இல்லாமல் நல்ல பிரமாதமாக இருக்கணும்.
இந்த கருட பஞ்சமி நோம்புன்னா என்ன அப்படின்றத பற்றி கருட பஞ்சமி நோன்பு நாகபஞ்சமி 2025 என்று நமது சேனலிலே ஒரு பதிவானது அந்த தலைப்பிலே பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த தலைப்பினை தாங்கள் அனைவரும் தேர்ந்தெடுத்து அந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து இந்த கருட பஞ்சமி நோன்பு நன்னாளில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமான ஒரு விஷயத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பூஜைக்கும், அதாவது விரத பூஜா விதானம் அப்படின்னுட்டு ஒரு புஸ்தகம் இருக்குது. தமிழ்லேயே இருக்குது, சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. அவளுக்கு தெரிஞ்ச மொழியில் அந்த விரத பூஜா விதானம் அண்ணா எழுதியதுன்னு கேளுங்கோ. அந்த புஸ்தகத்தை வாங்கி ஒவ்வொருத்தருடைய கிரகத்திலேயும் இல்லத்திலேயும் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அந்த நாம் நம்ம சேனலில் பதிவிடப்படக்கூடிய ஒவ்வொரு அந்த விரத நாட்கள்லேயும் அதில் எல்லா சுவாமிக்கும் பூஜையை போட்டிருக்கு. அதை பார்த்து நீங்களே செஞ்சுக்கலாம். அது மகா புண்ணியம் உங்களுக்கு உண்டு. அதனால தான் சொல்கிறேன், அனைவரும் தயவு செஞ்சு விரத பூஜா விதானம் புஸ்தகமானது அனைவரது இல்லங்களிலும் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கணும். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 13/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 29/7/2025. சூரியோதயமானது காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:04. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கும் மாசமாக ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவான் வளர்ந்து பிறகு தேயக்கூடிய மாசமாக சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்விரை. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. 51 நாழிகை 8 வினாடி. பின்னிரவு 2:31 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்குலபக்ஷ வளர்பிறை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் அமாவாசை என்று மறுதினத்திற்கு மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. அதாவது அது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் அது. இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபல்குனி நட்சத்திரம். உத்தரம் நட்சத்திரம் 39 நாழிகை 25 வினாடி, இரவு 9:50 வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 9:50 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கருட பஞ்சமி நோன்பு, நாக பஞ்சமி. கருட பஞ்சமி நோன்பு மற்றும் அனைத்து விரதம் பூஜைகள் பற்றிய முழு விளக்கமானது விரத பூஜா விதானம் என்ற புஸ்தகத்தில் உள்ளது. ஆகவே அனைவரும் அனைவரது இல்லத்திலும் அவசியமாக இந்த விரத பூஜா விதானம் புஸ்தகமானது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:04 முதல் மாலை 4:34 வரை. யமகண்டமானது காலை 9:04 முதல் 10:34 வரை. குளிகை காலமானது நண்பகல் 12:04 முதல் பிற்பகல் 1:34 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8:04 முதல் 9:04 வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10 மணி முதல் 10:34 முதல் 11:04 வரை சந்திரன் ஹோரை. நண்பகல் 12:04 முதல் பிற்பகல் 1:04 வரை குரு ஹோரை.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராசிரமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி முதல் பிற்பகல் 3:25 வரை சந்திராசிரமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:25 முதல் இரவு 9:50 வரை சந்திராசிரமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:50 முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 4:21 வரை சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு புதன்கிழமை என்ற அதிகாலை 4:21 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.